அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து புடவை வந்து வாங்குறதுக்கு தான் கடைக்கு வந்திருக்கோம். ஃபங்க்ஷன் வந்து gragapravasam வர்றதுனால அம்மா வீட்டில் ட்ரெஸ்ஸு வந்து அவங்களும் வந்து எடுத்து வைக்கணும், அவங்களுக்கு வந்து நாங்களும் எடுத்து வைக்கணும். அப்படிங்கிறதுனால அக்கா நாங்கள் எல்லாம் சேர்ந்து எடுக்க போகிறோம். அதுக்காக தான் நாங்கள் வந்து சிதம்பரம் கஸ்தூரி பாய்க்கு வந்து வந்திருந்தோம். சாரீஸ் எல்லாம் வந்து collection ஒன்றும் நிறையா இருக்க மாதிரியே தெரியல. எப்போவுமே அவங்க வந்து தீபாவளி நெருக்கத்தில் வந்து பழசை தான் இது பண்ண பார்ப்பாங்க. இப்போ செப் அக்டோபரில் தீபாவளினா செப்டம்பரில் தான் நியூவாக வந்து ஸ்டாக் போடுவாங்க. அது வரைக்கும் இருக்கிறது தான் பண்ணுவாங்களா. அது வந்து சில டைம் போனீங்கன்னா எதை பார்த்தாலும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைம் பரட்டி பரட்டி பார்க்குறோம், ஒன்றுமே மனசுக்கு பிடிக்கல. ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுலாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. அம்மாவால் தூக்க முடியாது, அவங்களுக்கு முட்டி வலி, ஃபஸ்ட்டு நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அதில் புடவை வேறு வெயிட்டாக கட்டினா என்ன பண்ண முடியும், வெயிட்டே இல்லாமல் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ அப்படியே என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, எந்த சாரீஸ் எடுத்தோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம்.
வேற என்ன ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் டசர் பார்க்குறீங்களா?
இதெல்லாம் கட்டிக்கலாமா பாருங்க. இல்லை நாற்பது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கு மேடம்.
அந்தாண்ட இருக்கு பாருங்க டசர்.
போ ஆ பார்த்தீங்களா கலர்?
இருக்கிறத.
அந்த கலர் பார்த்தீங்களா? கேட்டீங்களா? நல்லா இருக்கு. பிரிச்சு காட்டுங்க. இது எடு. க்ரீனு, எல்லோ, எல்லோ கலர், எல்லோ இல்லை, இதெல்லாம் இப்படி காட்டினீங்கன்னா இந்த மாதிரி இதுக்கு இது இது
அம்மா அது வீடியோ கால் பண்ண
ஃபஸ்ட்டு ஆச்சு செலக்ட் ஆனது சூப்பராக இருக்குது. இந்த ப்ளூ, இந்த கலர் செம்மையாக இருக்கு.
கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் தான் வந்து பிடிச்சிது. மற்றது எல்லாமே இருக்கிற கலர் தான். நார்மலாக மெரூனு, க்ரீனு, ப்ளூ, எல்லோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கிற கலர்ஸ் தான். பிங்க் மட்டும் வந்து இல்லை. ஆனால் வந்து சின்னதாக ஏதாவது அழுக்குப்பட்டால் கூட தெரியும். ஆனாலும் இல்லாத கலரே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்ரு கொஞ்சம் பெருசாகவும் வருது. இதில் பிரித்து காமிப்பாங்க பாருங்கள், நல்லாயிருக்கும். சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருந்துச்சு. ப்ளவுஸ் வந்து இந்த கலர், முந்தி கலர் ப்ளவுஸ், முந்தி இது வந்து ப்ளவுஸு லைட்டு பிங்க்கு, ப்ளவுஸும் முந்தியும் டார்க்கு பிங்க்கு, லைட் அண்ட் கான்ட்ராஸ்டாக நல்லாவே இருந்துச்சு. கடைசியாக இதை தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். இதுதான் பிடிச்சிருந்துச்சு. இந்த புடவை தான் வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து எடுத்து வைக்கிற புடவை இதெல்லாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சாங்க. இதில் வந்து இதுலேயுமே கொஞ்சம் ஒரு மாதிரி சாரியோட ஸ்டஃப் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு. ஒரே ரேட்டாக இருக்குது, ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதையும் வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். பெரிய பாப்பாவுக்கு வந்து நிறைய ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸு இருக்குது. ஃபங்க்ஷன்ஸ்க்கு அந்த ட்ரெஸ்லாம் அப்படியே இருக்குது. அதனால் போட்டுக்கமான்னு சொல்லி சும்மா நம்ம ட்ரெஸ்ஸில் காசை போடுறது வேஸ்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாப்பாவுக்கு மட்டும் நான் எடுத்தேன். சின்ன சின்ன பாப்பா வந்து ரொம்ப ஜமுக்கி அப்படி இப்படிலாம் வேண்டாம், எனக்கு குத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னுச்சு. அப்படியே நம்ம மீறிட்டு எடுத்தோம்னா அது வேஸ்ட்டாக போயிடும். ஒன் டைம் வந்து போடுவாங்க, அப்புறம் போடவே மாட்டாங்க. அதனால் ரொம்ப சிம்பிளாக அந்த க்ரீன் கலரும் சாண்டலும் இருக்கிற ஒரு டாப் அண்ட் ஸ்கர்ட் தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரேட்டில் தான் நான் வந்து எடுத்தேன். அது வந்து போட்டுப்பாங்க. மற்றபடி கொஞ்சம் கிராண்டான ட்ரெஸ் வீட்டில் இருக்குது, அது ரெண்டையுமே வந்து போட்டுப்பாங்க. கொஞ்சம் நேரம் கிராண்டாக போட்டுட்டு கழட்டி இதை போட்டுப்பாங்க. அதனால் ட்ரெஸ் வீட்டில் வந்து நிறைய வந்து புது ட்ரெஸ்ஸே இருக்குது. அதனால் சிம்பிளாக ஒன்று மட்டும் எடுத்துக்கிட்டேன். அக்காவுக்கு மட்டும் நிறைய வீட்டில் ட்ரெஸ் இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டதுனால ஒன்று எடுத்துக்கிட்டேன். மற்றபடி வந்து எடுக்கலை. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒன் இந்த ஒன் மந்த் தான் அக்டோபரில் தீபாவளி. கண்டிப்பாக தீபாவளிக்கு நம்ம எடுக்காமல் இருக்கவும் முடியாது, இருக்க எடுக்காமலும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் தீபாவளிக்கு எடுக்க தான் போகிறோன்றதுனால இப்போ நான் வந்து ரொம்ப சிம்பிளாகவே எடுத்துக்கிட்டேன். ஓடி ஆடி விளையாடுற புள்ள, அதுக்கு சிம்பிளாக ரொம்ப கசகசன்னு இல்லாத மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் இது ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. கடைக்கு ஃபஸ்ட் டே போயிட்டு வந்தது.
சிம்பிளாக லெமன் ரைஸும் அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சேன். ஸ்நாக்ஸ்க்கு வந்து பட்டாணி வந்து அவிச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் சட்னி வந்து புதினா சட்னி, தோசை வந்து ஊற்றி கொடுக்கணும். மாவிருக்கு குடிக்க வெந்நீர் வச்சுருக்கேன். இப்போ வந்து லெமன் ரைஸ் வந்து கிளறிக்கணும். லெமன் ரைஸ் வந்து எப்போவுமே லெமன் வீட்டில் வச்சுருப்பேன். ஒரு அவசரத்துக்கு நமக்கு எதுவும் செய்ய முடியலன்னா லெமன் ரைஸ் நமக்கு கை கொடுக்கும், உதவும். அதுவும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் லெமன் ரைஸ் வந்து. கிளறியாச்சு. ஒன் பை ஒன்னாக நம்ம டிஃபன் பாக்ஸில் வைக்க வேண்டியதான். வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ தோசை ஊற்றி கொடுக்கணும் அவங்களுக்கு. சட்னி வந்து அரைச்சி வச்சுட்டேன். புதினா கொத்தமல்லியும் எப்போவுமே வீட்டில் இருக்கும். அடிக்கடி வந்து அந்த சட்னி நான் வந்து அரைப்பேன். மற்றபடி நம்ம ரைஸில் அதில் போட்டால் கூட அவங்க எடுத்து தான் போடுவாங்க. புதினா, கொத்தமல்லி இலை, அப்புறம் கருவேப்பிலை மூணுமே நான் சேர்த்து அரைச்சிருவேன். மூணுமே வதக்கி நான் அரைச்சிருவேன். மூணுமே வந்து நம்ம சட்னியாக துவையலாகவும் எடுத்துக்கும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் எடுத்து லெமன் ரைஸ்க்கு துவையல் தொட்டுக்கிறதுக்கு மாதிரியும் வச்சுட்டேன். கொஞ்சம் தனியாக எடுத்து தண்ணி மிக்ஸ் பண்ணி தாளித்து சட்னி மாதிரியாகவும் செஞ்சு கொடுத்துட்டேன். அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து பட்டாணி ஊற வச்சுருந்தேன், அதான் சுண்டல் வந்து கொடுத்துருந்தேன். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து சுண்டல் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது பசங்களுக்கு. ஃப்ரூட்ஸ் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்னால் சுண்டல் ஒரு நாள், நட்ஸ் ஒரு நாள், இந்த மாதிரி கொடுத்துருவேன். என்னைக்காச்சும் ரொம்ப விரும்பி கேட்டாங்கன்னா இந்த கேக்கு இந்த ஐட்டம்ஸ் வந்து அதுவே ஸ்கூலில் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் வெந்நீர் வந்து கலந்து ஊற்றிடுவேன் பாட்டிலில். சில்வர் பாட்டில் தானே, அதனால் கொஞ்சம் வெந்நீர் தான் கொடுக்கறது. ரொம்ப தும்மலாக இருக்கிறதுனால பச்சை தண்ணி ரொம்ப வெயில் டைமில் தான் கொடுக்கறது.
தெரியுதா?
தண்ணி ஊற்றி வச்சிட்டோன்னா அப்புறம் பேக்கில் நம்ம லஞ்சு டவல் வச்சு ஸ்பூன் வச்சு பா வாட்டர் பாட்டில் லஞ்ச் பாக்ஸ் வச்சு நம்ம வச்சுட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சது. தோசை ஊற்றி கொடுத்தோன்னா சாப்பிடுவாங்க. தலையை பின்னி விட்டு கிளப்பி விட்டுருவேன் நான்.
கிளம்பிடுச்சு.
அப்புறம் கிளம்பிடுவாங்க. கரெக்டாக வேன் வர டைமுக்கு வந்துடுவோம்.
இப்போ இதே இப்படி இருந்தால் தான் நாங்கள் குச்சி எழுதிட்டு போகிறோம்.
எப்போயுமே ஷார்ப்பாக வந்துடுவோம். வேன் வந்து எங்களுக்கு நிற்கிற மாதிரியே ஒரு நாளுமே இருக்காது.
அழகாக பார்த்தா இப்படி.
இன்றைக்கி வீடியோ வந்து saree வந்து எடுக்க போன வீடியோ தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். சாரீஸ் கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குது, எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். Saree video வந்து மோஸ்ட்லி வந்து லேடிஸ்க்கு வந்து பிடிக்கும். பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபங்க்ஷன்ஸ் வீடியோ தான் வரும். gragapravasam ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆனதுனால மோஸ்ட்லி வந்து ஃபங்க்ஷன் வீடியோ தான் வரும். Thanks for வாட்சிங். Thank you so much.